சமீபத்தில் தான் நூறு நாட்கள் நடைபயணத்தை நான் முடித்தேன். அந்த நடைபயணம் வாயிலாக இன்று கடலூர் நகரத்திலும் உங்களை நான் சந்தித்தேன். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கு நான் சென்றேன். ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அதை மக்களிடம் எடுத்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி அழுத்தம் கொடுத்து இந்த மூன்று மாத காலத்திலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வந்தோம். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, வித்தியாசமான கட்சி என்று. தமிழ்நாட்டில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மோசமான ஒரு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள் முடிவு செய்து விட்டார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. நான்கு வயது குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, எண்பது வயது பாட்டிக்கும் பாதுகாப்பு கிடையாது. இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாடு பார்த்தது கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஏதோ வராரு, காலையில ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கொடுக்கிறாரு, அது முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு, எழுதி கொடுக்கறது படிச்சுட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான். என்ன நடக்குது, என்ன நிர்வாகம், என்ன செய்யறாங்க, யாருக்கும் அவருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. கடலூர் மாவட்டம் எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். இந்த மண் வீரம் கலந்த மண். இந்த மண் அதிக என் தம்பிகளும் தங்கைகளும் இருக்கின்ற மண் இந்த மண், கடலூர் மாவட்டத்தின் மண். இந்த மண்ணுக்கு ஒவ்வொரு முறையும் வந்தால் போதும், எனக்கு தெம்பு, தைரியம், அசாத்தியமான வீரம் எனக்கு வரும். அப்படிப்பட்ட இந்த மண், இந்த கடலூர் மண். இந்த மாவட்டத்தில் உள்ள எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வை கண்டிருக்கின்றோம். அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், தீர்வுக்காக உழைத்தும் கொண்டிருக்கின்றோம். இந்த கடலூர் மாவட்டத்தின் மண்ணில் உங்களுக்கே தெரியும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. தொழிற்பேட்டை சிப்காட், பொதுவாக ஒரு சிப்காட் தொழிற்பேட்டை என்றால் அது நாம் வரவேற்போம். காரணம், பொருளாதார முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாவட்டம் முன்னேறும். ஆனால் கடலூரில் உள்ள சிப்காட் இது நமக்கு வரமில்லை, இது நமக்கு ஒரு சாபக்கேடாக நான் பார்க்கின்றேன். காரணம், எவ்வளோ ரசாயன கழிவுகள் இந்த மண்ணையும் மக்களையும் காற்றையும் நீரையும் நாசப்படுத்தி அதை அரசாங்கம், எந்த அரசு வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற ஒரு சூழலில் தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே முதல் முதலாக தாய்ப்பாலிலே டயாக்சின் கண்டுபிடித்த பகுதி நம் பகுதி. டயாக்சின் என்றால் ஒரு நச்சுப்பொருள், கேன்சர் உண்டாகுகின்ற ஒரு நச்சுப்பொருள்.
இது தாய்ப்பாலிலே கண்டுபிடித்த பகுதி கடலூர் பகுதி. தாய்ப்பாலில் டயாக்சின்னா அப்போ அந்த தாய், இந்த பகுதியில் உள்ள பெண்கள் அந்த நச்சு பொருள் கலந்த தண்ணியை எவ்வளோ நாள் குடிச்சா தாய்ப்பாலில் வரும். இளநீர்ல வந்தது, ஆனா தாய்ப்பாலில் வந்தது முதல் முறையாக. அப்படிப்பட்ட பகுதி இந்த பகுதி. இன்னும் கொஞ்சம் தெற்க போனா என்எல்சி பிரச்சனை, அதுக்கு இன்னும் கொஞ்சம் தெற்க போனா சைமா பிரச்சனை வந்தது. அதை இப்ப நம்ம தீர்த்துட்டோம் நம்ம போராட்டத்தினால. பாட்டாளி மக்கள் கட்சி, குறிப்பா இந்த அன்புமணி ராமதாஸ் ஒரே ஒருத்தனால இந்த சைமா கழிவு இந்த மாவட்டத்தில் வரல.